வடி அவன் நவுன தேندي கடல்லன்னங்கா ஏக பாக்ஸ் சோட்டி இவத்தை ஹச்சி கிச்சின் வந்து गईते மணி மணி கிкину தேندي கடல்லன்னங்கா ஐкина அவ ர ஹெணகோळा 7 நம்பர்ดาว நவுனே ஹெணகோळा நவுன் மேட்ச் கெட்டಂದ್ರ மத்த நம்ம ஹெட்க்கு முردங்க ஆகி ಬಿட்டைதி ಅದக்கா இவத்தை ناو தெலி கேட் நிंद्रbek அಂದ್ರ நி நீ மா ജറ വിച്ച ആർ സി ബി നാ സോത്രി നിമ പരിസ്ഥിതി ഏനീ അത്

இன்னைக்கு நம்ம சிங்கமஸ்தர் புலேஷ்வர் குமார் ஓரதாரம் வைக்கிறேன். நியமிக்காத எத்தக்கன்றோர் এক কিস্঵ায়ি নান মগনা ওইদে কিসিনদ இதன்படி மாற்றுத்திறன் மூலம் பாதிக்கப்பட்டவர்கள்